நீங்கள் சில நேரங்களில் இப்படி யோசித்திருப்பீர்கள், நான் நன்றாக ஜெபம் செய்கிறேன், கடவுளுக்கு பிரியமான பிள்ளையாக வாழ்கிறேன், ஆனாலும் என்னுடைய சோதனைகள் முடியவில்லை என்று கலங்கியிருப்பீர்கள். இருந்தாலும் நம்முடைய தேவன் நாம் சோதனைகளை சுமக்கும் போது விலகி கொண்டிருக்கிறார் என்று நினைக்காதீர்கள். அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார் என்பதற்கு பதிலாக அவர் நம்மோடு கூடவே இருக்கிறார். அந்த சோதனையை தாங்கவே அவர் நம்மை வலிமைப்படுத்துகிறார். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்றில், உங்களுடைய பலத்திற்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடுக்காமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான வழியையும் உண்டாக்குவார். நீங்கள் சகிக்க முடியும் என்று அவர் நம்புகிறார். அதற்கான விடுதலையும் மீட்பையும் அவரே தருகிறார். சில சமயம் தேவன் சோதனையை எடுத்து விடாமல் விட்டு விடுகிறார். ஏனெனில் அந்த சோதனை நம்மை அவரது பாதையில் நடக்க வைக்கிறது. அது நம்மை மேலும் சிறந்தவர்களாக மாற்றுகிறது. அது நம்மை ஜெபிக்க வைக்கிறது. அவரிடம் இன்னும் நெருக்கமாக செல்ல வைக்கிறது. நீங்கள் சோதனையில் இருக்கலாம், ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். அவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார். இன்று அவர் உங்களை நோக்கி சொல்கிறார், பயப்படாதே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னுடைய சோதனைகளை நானே தாங்குகிறேன். இப்பொழுது தேட வேண்டியது நிம்மதி அல்ல, அந்த நிம்மதி தருகிறவரை தேடுங்கள். அவர் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் இருக்கிறார். ஆமேன்.